அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிறது துலாம் ராசிக்காரர்களுக்கான பலன்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். வருகின்ற ஏப்ரல் 12ஆம் தேதி பௌர்ணமி தினம் நிகழ்கிறதுங்க. இந்த பௌர்ணமி தினத்தன்று நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் தாக்கம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தெய்வங்களின் திருமணங்களோடு மனிதர்களுடைய திருமணமும் நடைபெறதுனால இது திருமண மாதம் அப்படின்ற சிறப்பினை பெறுதுங்க. இந்த மாதத்துல தான் தாவரங்களில் உதிர்ந்த இலைகள் தளர்க்க ஆரம்பிக்கிறதுனால இந்த காலம் வசந்த காலத்தின் தொடக்கமாகவே இருக்கப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பங்குனி மற்றும் சித்திரை ஆகிய மாதத்தை உள்ளடக்கிய காலங்களாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியை ஒட்டி வரும் உத்திர நட்சத்திரத்தில் பங்குனி உத்திரம் கொண்டாடப்படுது. இந்த நாளில் சிவன், பார்வதி, முருகன், தெய்வானை, ராமர், சீதை, ஆண்டாள், ரங்கமன்னார் போன்ற தெய்வங்களுடைய திருமணங்கள் நடைபெற்றதாக புராணங்களும் சொல்லுது. மேலும் சாஸ்தா, மகாலட்சுமி, அர்ஜுனன் போன்றவர்களினுடைய அவதார தினமாகவும் இந்த நாள் கருதப்படுதுங்க. பெரும்பாலானோர் பார்த்தீங்க அப்படின்னா தங்களுடைய குலதெய்வ வழிபாட்டினை இந்த நாளில் மேற்கொள்கிறாங்க. தெய்வங்களுடைய திருமணங்கள் நடைபெற்ற நாள் அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்தில் கடைபிடிக்கப்படக்கூடிய விரதம் கல்யாண விரதம் அப்படின்னு அழைக்கப்படுது. நல்ல திருமண வாழ்க்கை வேண்டி மனமாகாதோறும் திருமண வாழ்வானது வளமாக தொடர வேண்டும் அப்படின்னு மனமானோரும் இந்த விரதத்தை மேற்கொண்டு பயனடைகிறாங்க. முருகப்பெருமானினுடைய அறுபடை வீடுகளில் ஒன்றான பழனியில் பங்குனி உத்தரத்தன்று நடைபெறும் தேர் திருவிழா பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பௌர்ணமி தினத்துல நிகழக்கூடிய கிரக மாற்றம் ஜோதிட ரீதியா மகத்துவம் பெற்றது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த காலம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பத்தின முழு தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் உங்களுக்கு ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாக காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. இந்த காலத்துல மன தைரியம் தங்களுக்கு அதிகரித்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்திற்கும் பயப்படாம செயல்பட ஆரம்பிப்பீங்க. தலை நிமிர்ந்து தைரியமாக உண்மையை பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லது. அது பிரச்சனையை பெரும்பாலும் தவிர்க்கும். எந்த காரணத்தை கொண்டும் நீதிக்கு புறம்பாக நடந்து கொள்ள வேண்டாம். குறுக்கு பாதையை தேர்ந்தெடுக்க கூடாது. அது பிரச்சனையை உண்டு பண்ணலாம். அதே மாதிரி உண்மையை பேச பாருங்க.
இதனால பல எதிரிகள் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கு. நீங்க உண்மையை பேசாத பட்சத்துல பார்க்கும் பொழுது நீங்களே உங்களுக்கான எதிரியை சம்பாதிப்பீங்க. அப்படி இல்லைன்னா உண்மையை பேசும்போது கூட தங்களுக்கான எதிரிகள் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் ஜாக்கிரதையாக இருக்கிறதும் அவசியமானது. வேலையிலையும் பார்த்தீங்கன்னா நிதானமாக இருக்க பாருங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கை மிக மிக அவசியமான ஒன்றுங்க. புதிய முயற்சிகளை தற்போதைக்கு தள்ளி போடுவது உத்தமமான விஷயம். அதே மாதிரி குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை அடுத்தவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாங்க. வேலையில ஆர்வம் காட்ட வேண்டியது அவசியமான ஒன்று. இன்றைக்கான வேலையை இன்றே முடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நாளைக்கு அப்படின்னு ஒருபோதும் தள்ளி போட வேண்டாம். நேரத்திற்கு ஆரோக்கியமான உணவை சாப்பிடுங்க. உடல் சூடு சம்பந்தப்பட்ட உபாதைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறதுனால வெயிலில் வேலை செய்பவர்களுக்கு ஒரு குடைதானம் செய்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்த காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். துணிச்சலாக சில விஷயங்களை தைரியமாக தொடங்குவீங்க. ஆனால் போக போக என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற மனபயம் உங்களுக்கு ஆழ்மனதில் இருக்குங்க. ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்பு 1000 முறை சிந்திக்கலாம். செய்ய தொடங்குனதுக்கு பிறகு வேறு வழியே கிடையாது, செய்துதான் ஆக வேண்டும். அதனால கொஞ்சம் உஷாராகவும் ஜாக்கிரதையாகவும் செயல்பட பாருங்க. கொஞ்சம் சிந்தித்து செயலாற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது. சோம்பேறித்தனத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு வேலையில மட்டும் அக்கறை காட்டுங்க. நிச்சயம் நல்லது நடக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி நாளை என்ற வார்த்தையை தூக்கி தூர போடுவது சால சிறந்தது. எதுவாக இருந்தாலும் அந்த விஷயத்தை அன்றே முடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த கால இறுதி காலத்துல மிக மிக நல்லது நடக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் ஆரோக்கியத்தை பாதுகாக்க நிறைய தண்ணீர் குடிக்க வேண்டியதும் அவசியமான ஒன்று. அது மட்டும் இல்லாமல் உணவு சம்பந்தப்பட்ட வேலை செய்பவர்களுக்கு ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து வந்து தாங்க போகும். அதனால கொஞ்சம் கவனத்தோடு பணிகளை முடிக்க பாருங்க. உடன் வேலை செய்பவர்களாலும் மேலதிகாரிகளாலும் சில பிரச்சனைகள் வரலாம். ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்க. புது வேலை தேடுவதை விட இருக்கக்கூடிய வேலையை எப்படி தக்க வைத்துக் கொள்வது அப்படின்னு சிந்திக்கிறதே புத்திசாலித்தனம். மாணவர்கள் கல்வியில கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது அவசியமாகிறது. இந்த காலத்துல கொஞ்சம் சிந்தனை அதிகமாகவே காணப்பட போகிறது. அன்றாட வேலையை பொறுப்போடு செய்கிறீர்களோ இல்லையோ, செய்யக்கூடிய வேலையை சரியாக வருமா, நாம எடுக்கக்கூடிய முடிவு நன்மையை தருமா அப்படின்னு சிந்தித்து பாதி நேரம் வீணாக போகும். யோசிக்காம ஒரு வேலையை செய்யக்கூடாது, சரிதான். அதற்காக யோசனை மட்டுமே இருந்தா வேலை எப்படி நடக்கும்? அனுபவசாலிகளை உடன் வைத்துக் கொள்வது சால சிறந்தது. வாழ்க்கையில முன்னேற என்ன வழி அப்படிங்கிறத தேடுங்க. அயராது உழைத்தால் நிச்சயம் நல்ல பலன் உண்டு. தேவையற்ற மனிதர்களின் பேச்சை கேட்டு மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டாம். அதே மாதிரி தேவையற்ற பிரச்சனைகள் உங்களை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிச்சிடும். ஓரளவுக்கு நிதி நிலைமை சீராக ஆரம்பித்தாலும் செலவுகள் மற்றொரு புறம் வாட்டி வதைக்கவும் செய்யும். தேவைக்கு ஏற்ப பணம் கையில் இருப்பது அப்படிங்கிறது திருப்தியை தர வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் வீட்டில் சுபகாரிய செலவுகள் ஏற்படதாங்க செய்யும். மனைவி, பிள்ளைகள் இவர்களுக்கு தேவையான விஷயங்களை பார்த்து பார்த்து செய்வீங்க. கமிஷன் தொழில் நல்ல முன்னேற்றத்தோடு காணப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. கட்டுமான தொழிலில் இருக்கிறவங்க கடனுக்கு வியாபாரம் செய்ய வேண்டாம். தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலம் நிதானம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அவசரப்படக்கூடாது. கணவன் மனைவிக்குள்ள வாக்குவாதம், ஈகோ பிரச்சனை வரவே கூடாது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்க. பெண்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களை அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை காட்டுங்க. வேலை செய்யக்கூடிய இடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சில நெருக்கடிகள் உருவாகத்தான் செய்யும். அதே மாதிரி உடல் நலம் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்பட்டு உங்களுக்கு அவ்வப்போது மருத்துவ செலவுகளையும் மற்றொரு புறம் உண்டு பண்ணலாம். அப்படிங்கிறதுனால உடல் நலம் ஆரோக்கியத்திலையும் சற்று கவனத்தை செலுத்துவது அவசியமான ஒன்றுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவான எண்ணங்களை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். உங்களுடைய ஆற்றல் அப்படி இல்லைன்னா உற்சாகம் நிறைந்த ஒரு காலகட்டமாக மாற்ற நீங்கள் முயற்சி பண்ண வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த, அதாவது வேலைகள்லையோ இல்லை பணியிடத்துலையோ உத்தியோகத்திலையோ நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, புதிய பொறுப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் சற்று குறைவாகவே இருக்கிறது. எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் வெளிப்படையாக பேச வேண்டியதாக இருந்தாலும் யோசித்து பேச வேண்டியது அவசியமாகிறது. வார்த்தைகள்லையும் சற்று கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று. உங்களுடைய யோசனைகளை எக்காரணத்தை கொண்டும் யாரிடமும் பகிர வேண்டாங்க. அது தங்களுக்கே விபரீதத்தை ஏற்படுத்தலாம். அதே மாதிரி நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்களுடன் நேரத்தை செலவிடுவது மகிழ்ச்சியை தருங்க. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கூடுமான வரைக்கும் அதீத கவனத்துடன் இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் எல்லா விஷயத்திலையுமே நீங்கள் கொஞ்சம் பொறுமையும் நிதானத்தையும் கடைபிடிக்க பாருங்க. கடின உழைப்பு உங்களுக்கு நல்ல பலன்களை பெற்று தருவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் எல்லா விஷயத்திலையுமே அலட்சியம் இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா பெரும்பாலான விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக உங்களால் மாற்றிக்கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. மற்றொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா நிதி நிலைமை உங்களுக்கு சராசரியானதாக இருந்தாலும் உங்களுடைய அலட்சியத்தின் காரணமாகவும் ஆடம்பரத்தின் காரணமாகவும் நிதி நிலைமையில தேவையில்லாத செலவுகளை நீங்க படுத்திப்பீங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாத செலவுகளை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. சில நேரங்களில் நண்பர்களுடன் சில மனக்கசப்புகளும் ஏற்படலாம். ஆனால் வெளிப்படையாக பேசுவதுடன் பொறுமையாக எதையுமே கையாளுறீங்க அப்படின்னா பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். நிதி நிலைமை கடந்த காலத்தை விட ஓரளவுக்கு மேன்மையாக இருந்தாலும் தாங்கள் உங்களுடைய செலவுகள் விஷயத்தில் உஷாராக இருப்பது அவசியம். பண விஷயத்திலையும் சற்று கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி பயணங்களின் போது சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. எடுத்து செல்லக்கூடிய உடைமைகள் மீது கண்ணும் கருத்துமாக இருப்பது அவசியம். அலுவலகத்தில் வேலை பளு அதிகமாகத்தாங்க இருக்கும். இருந்தாலும் கடின உழைப்பால் ஒவ்வொரு சவாலையும் எதிர்கொள்வீங்க.